பணப்பாக்கம் டாடா கார் தொழிற்சாலை அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வருகை தரும் தமிழக முதல்வருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்க வேண்டும் என்று செயற்குழு கூட்டத்தில் அமைச்சர் காந்தி பேச்சு. ராணிப்பேட்டை மாவட்ட திமுக சார்பில் செயற்குழு கூட்டம் நெமிலி மேற்கு ஒன்றியம் ரெட்டிவலம் கிராமத்தில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட அவைத்தலைவர் சுந்தரமூர்த்தி தலைமை தாங்கினார். சுற்றுச்சூழல் மாநில துணை செயலாளர் வினோத் காந்தி, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு பேசினார். அமைச்சர் காந்தி பேசுகையில், பணப்பாக்கம் சிப்காட் வளாகத்தில் நானூற்றி எழுபது ஏக்கர் பரப்பளவில் ஒன்பதாயிரம் கோடி மதிப்பீட்டில் அமைய உள்ள டாடா கார் தொழிற்சாலைக்கு வருகிற இருபத்தி எட்டாம் தேதி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டுகிறார். எனவே அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வருகை தரும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்க வேண்டும் என்று பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் கண்ணையன், அசோகன், மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், துரை மஸ்தான், குமுதா குமார், ஒன்றிய செயலாளர்கள் வடிவேலு, பெருமாள், ரவீந்திரன், தமிழ்ச்செல்வன், சவுந்தர், பசுபதி, நகர செயலாளர் வி எல் ஜோதி, நகர அவைத்தலைவர் துரை சீனிவாசன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, ஒன்றிய குழு தலைவர்கள் நிர்மலா சவுந்தர், கலைக்குமார், நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி, பேரூராட்சி தலைவர் ரேணுகாதேவி, சரவணன், கவிதா, சீனிவாசன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்தியாவிலே எந்த முதலமைச்சர் ஒரு முன்மாதிரியான முதலமைச்சராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் திட்டங்களை எல்லாம் பாராட்டுறார். தமிழ்நாடோட வேற மாநிலத்தில் அவரை பற்றி பேசினா அவ்வளோ பாராட்டுறாங்க. நம்ம திட்டத்தெல்லாம் பின்பற்றுறாங்க. இந்த மாதிரி நம்ம பக்கம்லாம் செய்யலை. அது மாதிரி ஒரு நல்ல முதலமைச்சர் இங்கே அடிக்கல் நாட்டு வர்றார். அது நம்ம பிரம்மாண்டம் இந்த வரைக்கும் எங்கே இல்லாத அளவுக்கு அவர் வரவேற்பு நம்ம நிகழ்வு காட்ட வேண்டும். அதுக்கு தான் இந்த செயற்குழு கூட்டம் போட்டிருக்கிறோம். முதல்ல இன்னும் டிசைட் பண்ணல, அந்த பார்டரில் தக்கோலத்தில் அங்கே பகுதியில் இருக்கிற மட்டும் அவர் வரவேற்பு கொடுத்துட்டு, அதே மாதிரி நெமிலியில் மட்டும் கொடுத்துட்டு அடுத்ததுக்கு தான் மெயின் வரவேற்பு. அங்கே வந்து அந்தந்த பகுதியில் இருக்கிற மட்டும் அதை எப்படி ஜனனையும் கூப்பிட்டு நான் கேட்குறேன். அந்த மாதிரி செஞ்சு இங்கே கிட்டக்கிட்ட பதினஞ்சாயிரம் பேர் மினிமம் வந்தால் தான் கிட்டக்கிட்ட அந்த இதுக்கு வரைக்கும் நமக்கு ஒரு ஒன்றரை அந்த ஒன்றரை கிலோ நிறைய அவர் கலெக்டர் சந்திரன் சந்திரன் அவர்கள, வடிவேல் அவர்கள, ரவீந்திரன் அவர்கள, சேஷா வெங்கட் அவர்கள, சண்முகம் அவர்கள, நந்தகுமார் அவர்கள, அசோக் அவர்கள, ரமேஷ் அவர்கள, பசுபதி அவர்கள, பெருமாள் அவர்கள, மல்லிகா அமரேசன் அவர்கள, பேரூர் செயலாளர் நாகராஜன் அவர்கள, ஜனார்தன் அவர்கள, சீனோ.
வண்டியில தான், ஆனா இறங்குற மாதிரிலாம் இல்லை. ரெண்டு பக்கம் ஆளுங்க நிக்க வச்சுட்டு வணக்கம் சொல்ற மாதிரி வண்டியில.